பிக்ஸ் வந்ததுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கணக்கம்பட்டிக்கு போயிருந்தோம். அந்த சீட்டெல்லாம் எழுதி அங்க கட்ட சொன்னாங்க. நாங்க நான் நம்பிக்கை இல்லாம தான் அங்க செஞ்சோம். நாங்க சில டைம் பாம்பு ரூபத்துலயும் வராரு, நாங்க பாத்துருக்குறோம். யாரையும் ஒண்ணும் செய்யாது. பீடத்து மேல ஏறி ஐயா மேல உட்கார்ந்து இருந்தாரு. அப்போ வந்து எனக்கு எங்கேயோ ஒரு ஒளி, சாமி எனக்கு டி எங்க சாமி நீ மட்டும் குடிக்கிறவன் அப்படின்னு என்ன கேக்குறாரு. அப்படியே மடி ஏந்தி ஐயா கிட்ட வந்து, ஐயா நான் இங்க இருக்கிறேன், என் புள்ள அங்க இருக்கு, என் பிள்ளைக்கு எதுவுமே ஆகக்கூடாது. நிறைய அற்புதம் காமிச்சிருக்கிறாரு. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் கணக்கம்பட்டிக்கு போயிட்டு இருந்தோம். கணக்கம்பட்டிக்கே நாங்க ரெண்டு டைம் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, போயிட்டு வந்திருக்கோம். இப்ப இங்க வந்து மூணு வருஷமா இருந்திருக்காரு. மூணு வருஷமா நாங்க இங்க வந்துட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம். நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கு, நல்ல ஒரு அருள் இருக்கு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐயாவை நம்பி நீங்க வந்து என்ன வேணும்னு ஒரு இது கேட்டீங்கன்னா ஐயா ஒரு உத்தரவு கொடுப்பாரு. அதுவும் நம்ம பின்னாடி பக்கம் உட்காந்து என்ன வேண்டிக்கிறீங்களோ பீடத்துக்கு பின்னாடி உட்காந்து நீங்க ஒரு என்ன நினைச்சிட்டு கேக்குறீங்களோ அந்த உத்தரவு நம்ம பள்ளி சத்தத்துல உத்தரவு கொடுப்பாரு. மூணு டைம் கொடுப்பாரு. அதுலயே நல்லா ஒரு அருள் கிடைக்கும். நீங்க நினைச்சிட்டு வந்தது ஐயா நல்லா நடத்தி கொடுப்பாரு. வெட்டுக்குழி உருவத்துல வருவாரு. சில டைம் பாம்பு உருவத்துலயும் வராரு, நாங்க பாத்துருக்குறோம். யாரையும் ஒண்ணும் செய்யாது. பீடத்து மேல ஏறி ஐயா மேல உட்கார்ந்து இருந்தாரு. பீடம் அப்படி வருது பாத்தீங்களா, அந்த சிவன் இருக்காருல்ல, அதுல அதுல இருந்து இறங்கி இந்த சைட்ல வந்து அப்படி மாலை போட்ட மாதிரி இப்படி இருந்துறாரு. அது அந்த மாதிரி ரூபத்துலயும் வந்திருக்கிறாரு. ஆனா யாரையும் இது வரைக்கும் எதுவும் செய்யல. அது அடியெல்லாம் தெரியல, நல்லா நீளமானது. இன்னொரு வாட்டி அந்த சைட்ல இருந்து வந்து நம்ம பின்னாடி வந்து ஜக்கம்மா இருக்காங்க, அவங்க அங்க இருந்து கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறோம். அவங்க பின்னாடியும் ரூபத்துலயும் வராரு. இன்னும் இது வரைக்கும் யாரையும் எதுவும் பண்ணல பசங்க ரூபத்துல. ஆனா இங்க யாரும் இல்லாத டைம் பசங்க எல்லாம் விளையாடுவாங்க. தற்செயலத்துல யாராவது கோயிலுக்கு வரும்போது பாத்திருக்கோம், நாங்க பாத்திருக்கோம். இப்ப நான் வந்து ஒரு பௌர்ணமி எப்ப வரும்போது இதுல படுத்திருந்து இதுல இறங்கி இதுல அரச மரத்துல ஏறிடுச்சு. நான் பார்த்தேன் பௌர்ணமி அன்னைக்கு. அப்ப எல்லாரையும் கூப்பிடுறதுக்குள்ள அது போய் இந்த சந்துல போய் இந்த மரத்து மேல ஏறிடுச்சு. எல்லாம் வந்து கூப்பிடுறதுக்குள்ள அதுதான் நாங்க பாத்து இருக்கு. நினைச்சு அவரு நம்ம நினைக்கிறப்ப வராது, தற்சயத்துல அவரு வராங்க, அந்த ரூபத்துல வராங்க போறாங்க. வெட்டிக்கிளி ரூபத்துல வராரு. இப்ப யாரு என்ன நினைச்சிட்டு வராங்களோ வெட்டிக்கிளி ரூபத்துல வராரு. மேல ஏறி உட்காருவாரு, இது மேல எல்லாம் இருக்கும், தலப்பால உட்காராரு, எங்க வேணாலும் பாக்கலாங்க அவரை. பட்டாம்பூச்சி வெட்டிக்கிளி வெட்டி பெரும்பாலும் வெட்டிக்கிளி ரூபத்துலதான் வராரு. யாரு ஒண்ணு நினைச்சிட்டு வராங்களோ அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. அவங்களே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி. இப்ப என்னோடது என்ன நடந்திருக்குதுன்னா, எங்க பெரிய பாப்பா ஒண்ணு, எங்க பேத்தி ஒண்ணு இருக்கு. அதுக்கு ரொம்ப உடம்பு முடியாம அப்பப்ப பிக்ஸ் வரும். பிக்ஸ் வந்ததுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கணக்கம்பட்டிக்கு போயிருந்தோம். அந்த சீட்டெல்லாம் எழுதி அங்க கட்ட சொன்னாங்க. நாங்க நான் நம்பிக்கை இல்லாம தான் அங்க செஞ்சோம். நாங்க என்னது நடக்குமா என்னமோ அப்படின்னு. ஆனா ரெண்டு டைம் நாங்க போயிருந்தேன். மூணாவது டைம் என்ன பண்ணோம், ஒரு ருத்ராட்சம் வந்து கட்டி பாப்பாவுக்கு இப்ப வந்து நல்லா ஆயிடுச்சு. ரெண்டாவது பாப்பாவுக்கும் பிக்ஸ் வந்துருச்சு. நான் வந்து ஐயா வந்து எனக்கு வந்து எப்படின்னா, அந்த மூணு வருஷமா ஒரு டைம் என்ன பண்ணேன், நான் இங்க உட்காந்துருக்கேன், இன்னொரு சாமியார் வந்து இங்க உட்காந்துருக்கிறாரு. இது இப்ப எங்க ஃப்ரெண்டு தான், சுரேஷ் அவர் பேரு. அவர் இங்க உட்காந்து டீ குடுக்குறாரு. சாமியார் ஒருத்தர் அந்தாண்ட எல்லாருமே உட்காந்து. அப்போ வந்து பிரபு சார் இல்ல அங்க, அவர் கோயில் நிர்வாகரு அவரு இல்ல. அவரு நாங்க இருக்கும்போது எனக்கு வேணுமா மேடம் டீன்னு அவர் என்ன கேக்குறாரு. நான் இங்க உட்காந்து டீ எனக்கும் குடு அப்படின்னு நான் கேக்குறேன். அப்போ வந்து எனக்கு எங்கேயோ ஒரு ஒளி, சாமி எனக்கு டீ எங்க சாமி நீ மட்டும் குடிக்கிறவன் அப்படின்னு என்ன கேக்குறாரு. என்னடா இது எங்கேயோ ஒலி கேக்குற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரின்ட்டு நான் போயிட்டேன். போனதுக்கு அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மூணாம் நாள் வந்து நான் திரும்பி நான் வரேன், சும்மாதான் வரேன். வரும்போது பிரபு வந்து அங்க வந்துட்டு, அக்கா என்ன உங்க அப்பா டீ கேட்டாரு நீங்க குடுக்கலையா அப்படின்னு என்ன கேக்குறாரு. என்ன என்ன பிரபு இப்படி சொல்ற, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து எங்கேயோ கேக்குற மாதிரி ஒரு வாய்ஸ் எனக்கு கேட்டு, சாமி எனக்கு டீ கொண்டு வந்து குடு சாமின்னு என்ன கேக்குறாரு. நீயும் வந்து எனக்கு டீ குடுன்னு கேக்குற, நான் எப்படி எனக்கு ஒண்ணும் புரியலன்னு. அதுல இருந்து ஐயாவுக்கு நான் வந்து எந்த சூழ்நிலையா இருந்தாலும் டீ கொண்டு வந்து கொடுத்துருவேன். அவர் மனப்பூர்வமா எடுத்துக்கிறாரு, எடுத்து குடிக்கிறாரு. பாருங்க எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குது. ஐயா மனப்பூர்வமா எடுத்துக்கிட்டாரு. இன்னொன்னு என்ன கஞ்சி கேட்டாரு. என்ன வந்து வெங்காயமும் பழைய சாதமும் எனக்கு கஞ்சி வேணும்னு அவர் கேட்டாரு. அப்ப நான் ரெண்டு மூணு பேரை விசாரிச்சேன் நானு. அக்கா அவரு வந்து பழையதும் சின்ன வெங்காயமும் கஞ்சி சாப்பிடுவாரு அப்படின்னாங்க. சரி நம்மளுக்கு வந்து மனசு கேட்காது, பழையதை கொண்டு போய் எப்படி ஐயாவுக்கு வைக்கிறது அப்படின்றதுனால நான் சாதம் வடிச்சு அதை நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சி கொண்டு வந்து ரெண்டு வெங்காயமும் ஒரு கப்புல கொண்டு வந்து இங்க வச்சிருவேன். அவர் மனப்பூர்வமா அதை குடிக்கிறாரு, என்னை கேட்டிருக்கிறாரு, நான் செஞ்சிருக்கிறேன், அவர் சாப்பிட்டுருக்கிறாரு. அந்த அருள்லாம் எனக்கு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா எங்க சின்ன பாப்பாவுக்கு உடம்பு முடியல. எங்க பாப்பா வந்து பெரம்பலூர்ல கொடுத்துருக்கோம். அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. நான் அப்ப டீ டீ வாங்குறதுக்கு பால் வாங்கிட்டு வரேன். வரணும்னே எங்க பாப்பா எனக்கு ஃபோன் பண்ணுது, அம்மா பாப்பாக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சுமா சின்னவளுக்கு, நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. நான் பால் வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டேன். வச்ச உடனே சரி ஐயா வேற டீ கேட்பாரு, ஐயாவுக்கு டீ கொடுக்கணுமே, நம்ம என்ன பண்றது, சரி என்ன நடந்தாலும் நடக்கட்டும் போ அப்படின்ட்டு திரும்பி அந்த பாலை எடு ஃப்ரிட்ஜில் வச்சதை திரும்பி எடுத்துட்டு வந்து டீ போட்டு கொண்டு வந்து ஐயாவுக்கு வச்சுட்டு நான் அழுதுகிட்டு இருக்கேன். அப்போ ஒரு சாமியார், அவரு மகேஷ்ன்ற சாமியாரு, அவரு இங்க இருக்கிறாரு. அவர்கிட்ட ஐயா எனக்கு கொஞ்சம் விபூதி கொஞ்சம் வந்துருச்சு, எனக்கு கொடுங்க ஐயா, நான் வெளியில போறேன் கிளம்பணும் அப்படின்னு. நீ அரை மணி நேரம் வெயிட் பண்ணு, அங்க போய் உட்காரு அப்படின்ட்டாரு. அரை மணி நேரம்னா நான் இங்கிருந்து பெரம்பலூர் வேற போகணுமே, நம்மகிட்ட கா பஸ்ஸுக்கு வேற நம்ம எதிர்பார்க்கணுமே அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், இங்க உட்காந்து வேண்டிக்கிட்டு உட்காந்து இருக்கேன். அவர் சொன்னோடனே பிரபு அங்க இருந்து வந்தாப்புல. வந்தோடனே என்னக்கா ஒரு மாதிரி உட்காந்துருக்கேன்னா, இல்லப்பா எனக்கு ஒரு சூழ்நிலை அப்படின்னு அப்படியே மடி ஏந்தி ஐயா கிட்ட வந்து, ஐயா நான் இங்க இருக்கிறேன், என் புள்ள அங்க இருக்கு, என் பிள்ளைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, எனக்கு வந்து இந்த எல்லாமே நீங்க தான் எனக்கு அப்படின்னு நான் அவரை வேண்டிக்கிறேன். அப்ப என்ன பண்ணாரு, அவர் மேல இருந்த பூ பூரா நாங்க டீ வச்சிருந்தேன் அப்படியே சரிஞ்சு அந்த பூ விழுந்துருச்சு. பூலாம் விழுந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. தானா அப்படியே சரிஞ்சு அவர் மேல இருந்த பூ அப்படியே சரிஞ்சு அப்படியே கீழே அந்த டீயோட அப்படியே கீழே விழுந்துருச்சு. என் குழந்தைக்கு ஒரு வயசு தான் ஆகுது, அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது ஐயா, நீங்க தான் என் பக்கத்துணையா அங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அந்த பூ பூரா சரிஞ்சு விழுந்துச்சு. உடனே பிரபு அங்க இருந்து வந்து, அக்கா ஒண்ணும் இல்ல, நீங்க எந்திரிங்க, பஸ் பிடிங்க நீங்கன்ட்டு திண்ணூறு கையில எடுத்து எனக்கு கொடுத்து நீங்க கிளம்புங்கக்கா அப்படின்னாப்புல. நான் போகும்போதே பஸ்ல போகும்போதே எங்க பொண்ணுக்கு நான் போன் போட்டு, அம்மா அம்மா யாராவது அங்க வந்து வயசானவங்க யாராவது அங்க வந்தாங்களாமா அப்படின்னு. நைட்டு இது வந்து சார் பத்து மணிக்கு நான் எங்க பஸ் ஏறுறேன், பதினோரு மணிக்கு எங்க பொண்ணுக்கு வந்து நான் பெரம்பலூர் போகணும். போய்கிட்டே பழனி பஸ்ல போயிட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன், அம்மா வந்து யாராவது அங்க வந்தாங்களாமா அப்படின்னு நான் கேக்குறேன். யாரும் வரலையேம்மா அப்படின்னு. இல்ல யாராவது வந்தாங்களா, இல்ல ஏதாவது உனக்கு அறிகுறி தெரிஞ்சிச்சாமா அப்படின்னு. இல்லம்மா, ஒரு பட்டாம்பூச்சி மட்டும் வந்து கட்டுல பாப்பா படுத்த பெட்டை சுத்திட்டு டாக்டர் ரூமுக்குள்ள போயிடுச்சுமா அப்படின்னு சொன்னான். ஐயா தான் வந்திருக்கிறாருமா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, பாப்பாக்கு ஒண்ணும் இல்ல, நான் வந்துடுறேன், நான் கிளம்பி வந்துட்டு இருக்கேன். சரிம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. நீ ஒண்ணும் பயப்படாத, ஐயா வந்துட்டு போயிட்டாரு, ஒண்ணும் பய கவலைப்படாத அப்படி சொல்லிட்டே போறேன். போனோடனே நான் பாதி தூரம் போனேன், பெரம்பலூர் கிட்ட நான் ரீச் ஆகுறேன். ரீச் ஆகணும் எங்க பாப்பா என்ன சொல்றா, அம்மா டாக்டர் வந்து பாப்பாக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் பயப்படாதீங்க, நீங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னம்மா இப்படி சொல்ற அப்படின்னா நேரா வீட்டுக்கு போயிட்டேன். நான் பன்னெண்டு மணிக்கு நான் வீட்டுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீங்க கொண்டு போலாம், நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்கன்ட்டாங்க. ஐயா வந்து நம்ம கூட இருக்கிறாருமா, நீ வந்து நாங்க வேண்டிக்கிட்டேன், ஐயாவா வந்து பட்டாம்பூச்சி ரூபத்துல வந்து பாப்பாவுக்கு ஒண்ணும் இல்லைன்னு டாக்டர் ரூமுக்குள்ள போச்சான் அந்த பட்டாம்பூச்சிங்க. எங்க பாப்பா சொன்னுச்சு. சரி இது நல்ல விஷயம் தாம்மா, ஒண்ணும் பயப்படாதுன்னு நான் பதினொன்று பன்னெண்டு மணிக்கு நான் நேரா வீட்டுக்கு போய் குழந்தைய பார்த்தா நல்லா ஹாப்பியா விளையாடுறா. ஃபிட்ஸ் அந்த புள்ள நல்லா ஹாப்பியா விளையாடுது. அப்புறம் இருந்து பார்த்துட்டு நான் காலையில கிளம்பி வந்துட்டேன். இது வரைக்கும் ஒண்ணும் இல்லை. இன்னொன்னு நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு சார் எனக்கு. அதனால ஐயாவை மறக்க முடியாது. ஐயாவை நம்பி வர்றவங்களுக்கு வெற்றி தான். ரெண்டு மூணு பேருங்க வந்தாங்க குழந்தை இல்லைன்ட்டு. ஐயா குழந்தை ஒண்ணுக்கு ரெண்டாவே கொடுத்துருக்கிறாரு. குழந்தை இல்லாத வரவங்களுக்கு ரெண்டு ட்வின்ஸா கொடுத்துருக்கிறாரு. பன்னெண்டு மணி பூஜைக்கெல்லாம் வருவோம். வந்தோன்னு பாத்தீங்கன்னா அந்த சைட்ல இருந்து அப்படியே ஒரு ஒளி மாதிரி தெரியும், ஆளு தெரியாது, யாரோ ஒருத்தவங்க வர மாதிரி ஒரு தெரியும், ஆனா தெரியாது. ஆனா பாத்தீங்கன்னா எங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன்ல வந்து என்ன பாத்தீங்கன்னா இந்த பீடத்தை சுத்தி வர மாதிரியே எங்களுக்கு ஒரு கண்ணுல ஒரு அவரோட ஆத்மா வந்து இங்க இருக்கு. ஒரு அப்படியே அந்த பீடத்தை சுத்தி எங்க அந்த பௌர்ணமிக்கு அமாவாசை பூஜை இதெல்லாம் நாங்க ஜெகஜோதியா செய்வோம். அந்த டைம் பாத்தீங்கன்னா ஐயாவும் அப்படியே பின்னாடி சுத்தி வர மாதிரியே இருக்கும். அவர் பிரபு வந்து தீபார்த்தனை எடுத்துட்டு வருவாரு, மோகன் சாரு வருவாப்புல. அவங்க பின்னாடியே வந்து ஐயா வந்து இவங்க ஐயா முன்ன வர மாதிரி அவங்க பின்ன வர மாதிரியும் இந்த மாதிரி அப்படியே ரொட்டேஷன் பண்ணி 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 வர மாதிரியும் அப்படி வருவாரு. அது எங்களுக்கு நாங்க வந்து எப்படின்னா அது எங்களுக்கு யார்ட்டையும் சொன்னா நம்புவாங்களான்னு தெரியாது. ஆனா நாங்க உணர்ந்திருக்கோம் ஐயா சுத்தி வர்றது ஒரு குச்சி மாதிரி கையில வச்சுட்டு அந்த மூட்டையோட வந்து சுத்தி வர்றது எங்களுக்கு ஒரு உணர்வு எங்களுக்கு தெரியுது. இது யார்ட்டையும் சொன்னா நம்ப மாட்டாங்க அப்படின்றதுனால நாங்க யார்ட்டையும் அதை வந்து ரொம்ப இது பண்றது இல்ல. எங்களுக்குள்ளேயே நாங்க நினைச்சோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ஐயா கிட்ட வரோம் நம்பிக்கையா அவரெல்லாம் எங்களுக்கு நடத்தி தராரு. அதனால நாங்க இந்த மூணு வருஷமா இங்க வந்துட்டு இருக்கோங்க ஐயா நாங்க. அதனால ஐயா நம்பி வரவங்க எல்லாமே நல்லதுதான் நடக்கும், நடக்கணும். இன்னும் யார் யார் வராங்களோ அவங்களுக்கும் நல்லது செய்வார் ஐயா.